ஓம் நம சிவாய. பக்தர் கோடி அனைவருக்கும் பணிவான வணக்கம். இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்று நான் வந்து தம்பிக்கிட்ட கேட்பேன். கேட் கேட்கும்போது எங்கள் தம்பி சொல்கிறார், இறைவன் இருக்கிறார் என்று எங்கள் தம்பி எங்கள் சின்ன தம்பி சொல்லுவாங்க. அப்போ சரி, இறைவன் இருக்கிறார் என்று சொல்கிறார் என்று நானும் உணர்வேன். நம்மளுக்கு எவ்வளோதான் இறைவன் நல்லது செய்தாலும் இந்த மனதுக்கு இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்று தான் இந்த மனம் கேள்வி கேட்கும். அது வந்து மனிதனோட இயல்பு. நல்லது எதுவும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கஷ்டப்படும் போதெல்லாம் இறைவன் எங்கே இருக்கிறார் என்று தான் எல்லாரும் கேட்பது. நம்ம நல்லது செய்யும்போது இறைவன் நம்மளுக்கு நினைப்பது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வலி அதிகமாக இருக்கும் பொழுது இறைவன் நல்லது செய்யலையே என்று நம்ம இறைவனை திட்டுவது பேசுவதும் இயல்பு, மனிதனுக்கு ஒரு இயல்பு. அதனால் நானும் எனக்கு நிறையா இறைவன் செய்திருக்கிறார். அதனால் இருந்தாலும் நம்ம துன்பம் நினைக்கும் பொழுது இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்று எங்கள் சின்ன தம்பிகிட்ட கேட்டேன். ஏன்னா அவனுக்கு ஒரு கொஞ்சம் அளவுக்கு தெரியும் இருக்கிறான் என்பது நானும் ஏற்றுக்கொண்டேன். அப்போ இறைவன் எப்படி இருக்கிறாரா இல்லையா என்று எப்படி நம்ம புரிந்து கொள்ளலாம் என்று எனக்கு இறைவன் உணர்த்துறார். நீ இப்படி உணர்வாய், அப்படி எப்படி தான் நீ உணர்வாய் என்று எனக்கு உணர்த்துவார். நான் இறைவன் இருக்கிறாரா இல்லையா தம்பி கேட்கும்போது இறைவன் எப்படி உணர்த்துறாருனாக்கா, நான் உணர்த்துறேன் உனக்கு, நான் இருக்கிறேன் என்று எனக்கு இறைவன் உணர்த்துறார். எப்படி உணர்த்துறாருனாக்கா, நீ புரிந்து கொள் என்று என்ன மனசால் என் மனசு சொல்கிறது. நீ உணரு, நான் இருக்கிறேன் அப்படி என்று இந்த மனசு எனக்கு சொல்லுது. சரி, இறைவன் நம்மளுக்கு இருக்கிறார் என்று அந்த மனசு சொல்கிறது அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது இருபத்தி நாலு மணி நேரமும் மனமே கோயில் என்றார். மனமே கோயில் என்போம் இல்லையா? அதே போல் இந்த மனசு இருபத்தி நாலு நேரமும் ஏதோ நடக்க நடக்க போகிறது, ஏதோ நடக்குது, ஏதோ நடக்க போகிறது, ஏதோ நடக்குது, நடக்க போகிறது என்று இந்த மனசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இருபத்தி நாலு நிமிஷமும் இன்னைக்குள் ஏதோ நடக்கப் போகிறது, ஏதோ நடக்கப் போகிறது என்று இந்த மனசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இருக்கும் பொழுது நான் நினைக்கிறேன், என்ன நடக்கப் போகிறது என்று நான் ஒரு போட்டி வைக்கிறேன். பார்ப்போம், இறைவனா நாம்பளா அப்படி என்று நான் போட்டி வைக்கிறேன். போட்டி வைக்கும் பொழுது மனமே கோயில் என்று சொல்கிறோம் இல்லையா? அதே போல் இந்த மனசு சொல்லும் பொழுது இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்று நான் போட்டி வைக்கும் பொழுது, இந்த மனமே கோயில் என்று சொல்லும்போது போட்டி வைக்கும் பொழுது எங் எப்படி எனக்கு உணர்த்துறார் இறைவன் இருக்கிறார் என்றது அப்படின்னா, இங்கே இருந்து ஒரு பூனை அழகாக ஒரு கருப்பு வெள்ளையமாக இருந்த ஒரு பூனை குடுகுடு என்று ஓடி வந்து எங்கள் டேபிளின் கீழே இறந்து விடுகிறது. அப்போ நான் தெரியலையே, குடுகுடு என்று திடீர்னு வந்து ஓடி வந்தது என்ன தெரியலையே, எந்த பூனையும் பின்னாடி தேத்தி வரலையே அப்படின்னு நான் நினைக்கிறேன். திடீர்னு பார்க்குறேன், ஓடலை கொள்ளலை, திடீர்னு எங்கள் டேபிளின் கீழே இறந்து விடுகிறது. அப்போ இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்று எனக்கு உணர்த்தியிருக்கிறார் இந்த பூனைய மூலியமாக. எப்படி உணர்த்தியிருக்கிறார்? நான் இறைவன் இருக்கிறாரா இல்லையான்னு எங்கள் தம்பிக்கிட்ட, சின்ன தம்பிக்கிட்ட கேட்கும்பொழுது இருக்கிறார் என்று சொன்னோம் இல்லையா? அதே போல் இந்த மனசும் இறைவன் இருக்கிறாரா இல்லையா நீ உணர்ந்து கொள் அப்படி என்றது என் மனசுக்குள் சொல்லிவிட்டது. ஆனால் இரு அப்புறம் எந்த நேரமும் இந்த மனசு இருபத்தி நாலு நேரமும் இந்த மனசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது, ஏதோ நடக்கப் போகிறது, ஏதோ நடக்கப் போகிறது என்று இந்த மனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதே போல் அந்த பூனை வந்து இறந்துருச்சு இல்லையா? மனமே கோவில் என்று சொல்கிறோம் இல்லையா? இது சத்தியமாக ஒரு சொல்கிற வார்த்தை. மனம் என்ன நினைக்கிறதோ அதன்படி நம்ம செயல்பட வேண்டும். நல்ல விஷயங்களை மட்டும் இந்த மனது எடுத்துக்கொள்ள வேண்டும். கெட்ட விஷயங்களை நம்ம விலகிவிட வேண்டும். கெட்ட விஷயங்களை விலகிவிட்டாலே இறைவனை நாம் கண்குளிராக அவர் அருள் கொடுப்பதையும் மனசு நல்ல எண்ணங்களையும் நம்ம புரிந்து கொள்ளலாம். ஈஸியாக எளிமையாக இறைவன் சிவபெருமான் எந்த ஒரு விஷயங்களையும் நம்மளுக்கு தெளிவாக புரிய வைப்பார். இது உண்மையான, இது சத்தியமான ஒரு வார்த்தை.
இது எதுக்கு சொல்கிறேனாக்கா, மனமே கோயில் என்றும் இல்லையா? நான் நினைக்கும் பொழுது நீயா நானா இறைவன்கிட்ட போட்டி வைக்கும் பொழுது இறைவன் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதோ நடக்கப் போகிறது என்று சொல்லும் பொழுது நினை இந்த மனசு நினைக்கும் பொழுது எங்கே இருந்து ஒரு பூனை வந்து இறந்து விடுகிறது இல்லையா? அப்போ யார் இறைவன் இல்லை என்று நினைக்கிறார்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இறைவன் மனது மூலியமாக ஏதோ விஷயங்களை நம்மளுக்கு உணர்த்துவார். இது புரிந்து கொள்ளலாம். ஒரு ஒரு விஷயமும் இறைவனை புரிந்து கொள்ளலாம். அறிவுபூர்வமாக அறிவு சிந்தனையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இறைவன் கொடுக்கிற ஒரு ஒரு விஷயமும். புக்தி உள்ளவங்கள் பொழைத்துக்கொள் என்று சொல்வார் இல்லையா? அதே போல் அறிவுபூர்வமாக இறைவனை யாரை தேர்ந்தெடுப்பாருன்னா, நல்லவங்களுக்கு இறைவன் இருக்கிறாரா இல்லையா நம்ம கேட்கும் பொழுது இறைவன் இதே போல் நம்மளுக்கு உணர்த்துவார். இது உண்மையான ஒரு சத்தியமாக சொல்கிற விஷயம். இன்றைய வரைக்கும் என்னால் மறக்க முடியவில்லை அந்த விஷயங்களை. அதனால் நீங்கள் யாரெல்லாம் இறைவன் இருக்கிறாரா இல்லையா என்று நீங்கள் உணர வேண்டும் என்றால், இறைவனிடம் போட்டி வைத்தால் நம்ம கண்டிப்பாக இறைவனை கேள்வி கேட்டால், இறைவன் இருக்கிறாரா இல்லையான்னு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக நான் இருக்கிறேன் என்று மனது மூலியமாக மனசு மூலியமாக புரிய வைப்பார். மனமே கோயில் என்று மனசு மூலியமாக இறைவன் கண்டிப்பாக நிச்சயமாக சத்தியமாக இது சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு வார்த்தையும் இது வந்து சும்மா சொல்வது கிடையாது. இது உணர்ந்த விஷயம், இது சத்தியமாக நடந்த விஷயம். இது வந்து சும்மா வீண் பேச்சுக்கு பேசுவது கிடையாது. இறைவன் நான் இருக்கிறேன் என்று இந்த மனது மூலியமாக சொல்லி விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய. பக்தர் கோடி அனைவருக்கும் பணிவான வணக்கம்.